வணக்கம் நண்பர்களே. திரும்பவும் அவ்வப்போது மழை பெய்து கொண்டிருப்பதனால நம்மளோட தோட்டமும் மாடி தோட்டமும் புது அழகை பெற்று ரொம்ப ரொம்ப அழகாகவே இருக்குது. சாதாரண செம்பருத்தி பூ தான், ஆனால் மழைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அது சைஸும் பெருசாக இருக்குது, அதனோட நிறமும் நல்ல பிரைட்டாக இருக்குது, அவ்வளவு அழகு. அதே போல் மாடி தோட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா எல்லா தொட்டிகளிலுமே மழை தண்ணி பட்ட உடனே அப்பப்பா என்ன அழகு, நல்ல இளம் பச்சை நிறத்தில் எக்கச்சக்கமான கீரைகள் தானாகவே முளைத்து இப்படி அழகு சேர்க்கிறது மாடி தோட்டத்துக்கு. எவ்வளோதான் தண்ணி ஊற்றினாலும் எவ்வளோதான் எரு போட்டாலும் இந்த அழகை நம்மளால் பார்க்கவே முடியாது. மழைக்கு அப்புறம் மட்டுமே இதை நம்ம பார்க்க முடியும். வெரைட்டிஸ்ன்னு பார்த்திங்கன்னா கீரையில் நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. தண்டுக்கீரை, குப்பைக்கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, அதே நேரத்தில் பருப்பு கீரைன்னு சொல்லி எக்கச்சக்கமாக இருக்குது. இதுவும் இல்லாமல் நமக்கு புணர்வான்ற சொல்கிற இந்த மூக்கிரட்டை கீரையும் இருக்குது. சாரணக்கீரைன்னு சொல்லி நிறைய விதவிதமான கீரை நம்ம மாடியில் இருக்குது. எது வேண்டாமானாலும் நம்ம பறித்து சமைத்து கொள்ளலாம். நிறையா இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு தட்டு வரும்போது அதை நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி அவங்களும் இந்த ஆர்கானிக் தோட்டத்தோட அந்த டேஸ்ட்டை புரிந்து கொள்ள முடியும். ஒரு அவரைச்செடி வெயிலில் காஞ்சே போயிருந்தது. ஆனால் மழைக்கு பிற்பாடு பார்த்திங்கன்னா இந்த அவரைச்செடி புதுசாக துளிர் விட்டு இப்பொழுது அது கொடியாகவும் படருது. அதில் பார்த்திங்கன்னா அங்கங்கே பஞ்ச் பஞ்சாக காய்களும் இருக்குது. மழை வரும்போது இந்த மாதிரி புது புது காரியங்களை நம்மளால் பார்த்து ரசிக்கவும் முடியுது, அதை பற்றி மகிழ்ச்சியாகவும் இருக்க முடியுது. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, மழை காலத்தில் நட்டி வைக்கிற புதினா குச்சிகள் எல்லாமே முளைத்தெழும்பி நல்லா படர்ந்து வளரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த சீத்தா பழங்கள் பாருங்கள் வந்திருக்கு என்னோடய தோட்டத்தில். இது எந்த செடியுமே நான் விதைக்கலை, சாப்பிட்டுட்டு தூக்கி போட்ட கொட்டையிலேருந்து மரங்கள் வந்தது. இப்போ மழைக்கப்புறம் நல்லா செழித்து வளர்ந்து அங்கங்கே காய்கள் வந்திருக்கு. இதெல்லாம் பழுக்கும்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருக்குறோம். இதெல்லாமே அப்படி ஒரு நம்மளுக்கு சர்ப்ரைசஸ் கொடுத்துக்கிட்டே இருக்குது. கிளைமேட் கொஞ்சம் கூலானோடனே நம்ம ராஜாக்களாக இருக்கிற இந்த ரோசஸ், அதாவது காஷ்மீரி ரோசஸ் எவர் ஃப்ரெஷ், இது நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அவ்வளவு அழகான ரெட் கலரில் நம்மளை தினம் தினம் உற்சாகப்படுத்தி கொண்டே இருக்குது. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 1-2 மற்ற ரோசஸும் இப்போ பூக்க ஆரம்பிக்குது. மொட்டுக்களாக இருந்த குட்டி ரோஸ் இப்போ அழகாக விரிந்து ரொம்ப அழகாகவே நிற்கிது. இது ஒரு 2-3 நாட்களுக்கு அப்படியே வாடாமலே இருக்குது. வெயிலில் நமக்கு எப்படி மழை மகிழ்ச்சியை தருதோ அதே போல் தான் இந்த ரோஜாக்களுக்கும் நல்ல மகிழ்ச்சி போல். அதனால் பூக்களும் தினம் தினம் அதிகமாக பூத்து கொண்டே இருக்குது. தினத்துக்கு ஒரு ஒரு பூ எக்ஸ்ட்ராவே பூத்துட்டுக்குது.
அடுத்ததாக இந்த பன்னீர் ரோசஸ் எனக்கு இடையில கொஞ்ச நாட்களுக்கு பூக்காமையே இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா அங்கங்கே 1-2 மொட்டுக்கள் புதுசாக பூக்களாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது அடீனியமும் திருப்பியும் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. முதல் முதல் இந்த பிங்க் அடீனியம் தான் எனக்கு இப்போ பூத்திருக்கு. இதெல்லாம் காஸ்ட்லியான பூக்கள் தான், நமக்கு அவ்வப்போது தான் பூத்து சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனால் நம்மளுக்கு ரொம்ப வச்ச இடத்துலையே பூக்கக்கூடிய இந்த டேபிள் ரோஸ் பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் உடச்ச உடச்ச வைக்கிறோமோ அவ்வளவு அழகாக பூக்குது. இந்த பச்சை நிறமும் பிங்க் நிறத்துக்கும் அந்த கார்டனில் அது அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருந்து பட்டர்ஃப்ளைஸை அட்ராக்ட் பண்ணுது. இந்த லைட் பிங்க் டேபிள் ரோஸும் இந்த ஒயிட் டேபிள் ரோஸும் நமக்கு ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தது தான். அதை நட்டி வைத்த உடனே இப்போ பார்த்திங்கன்னா வெயிலுக்கு அதுக்கும் அழகாக பூத்து நிற்கிது. ஆஸ் யூஷுவல் முல்லை பூக்களும் நிறையா பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. அத்தனை வாசனை. இதுக்கு கொஞ்சமும் சளைத்ததில்லை. ரெயின் லில்லிஸ் ஒயிட் கலர் இருக்கு. பார்த்திங்கன்னா அடிக்கடி நிறைய பூக்கள் அந்த தொட்டியில் பூத்துக்கிட்டே இருக்குது. அதை பார்க்கும்போது நம்ம மகிழ்ச்சி நல்ல நிறைவாகுது. இப்படி தான் என்னோடய maadithottam என்னை எப்பொழுதுமே ஆக்டிவாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்கிறது. உங்கள் maadithottam எப்படி?